நேற்று கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் லான்ச் விழாவில் வந்து அர்ச்சனா கல்பாத்தி அண்ட் வெங்கட் பிரபு வந்து கலந்து கொண்டார்கள். அவங்க ரெண்டு பேரும் வந்து கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா, அதுக்கப்புறமா தோனி கேமியோ, த்ரிஷா அவர்களோட கேமியோ, சிவகார்த்திகேயன் அவர்களோட கேமியோ பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா கோட் திரைப்படத்தோட பாடல்களை பற்றி வந்து பேசியிருக்காங்க. அடுத்தடுத்து விஜயகாந்த் அவர்களோட அப்டேட்டை பற்றியும் பேசியிருக்காங்க. இது எல்லாமே நேற்று ப்ரெஸ் மீட்டில் வந்து இப்போ எக்கச்சக்கமான அப்டேட்டை வந்து தளபதி ரசிகர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, கோட் திரைப்படத்தோட அப்படி என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பேசிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் லான்ச் முடிச்சிட்டு அப்புறமா பத்திரிகையாளர்களை சந்தித்து ட்ரைலருக்கு நல்லா இருக்குது, வாழ்த்துக்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பத்திரிகையாளர் ஃபஸ்ட்டாக கேட்ட கேள்வி வந்து கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இருக்கா இல்லையா? ஏன்னா ஜென்ரலாகவே தளபதி திரைப்படங்கள்னா அது வந்து இசை வெளியீட்டு விழா ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் ட்ரைலரை வந்து லான்ச் பண்ணுவீங்க. பிகிலுக்கும் அந்த மாதிரி தான் பண்ணீங்க. ஆனால் கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்குமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த வந்து அர்ச்சனா கல்பாத்தி கிட்ட, அதாவது கோட் திரைப்படத்தோட தயாரிப்பாளர்கிட்ட வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க சொன்னது வந்து பிகில் திரைப்படத்துக்கும் நாங்கள் இதுதான் பண்ணோம். படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு ஒன் வீக் டூ வீக்கு முன்னாடி தான் வந்து கோட் திரைப்படத்தோட சரி பிகில் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வச்சோம். அதே மாதிரி தான் கோட் திரைப்படத்துக்கும் வைப்போம். ஸோ இன்னும் வந்து நாங்கள் கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பற்றி நாங்கள் எதுவுமே பேசலை. இருக்கா இல்லையா நீங்கள் கேட்காதீங்க, இல்லைன்னு சொல்ல இருக்குன்னு சொல்லலை. நாங்கள் இதுவும் இது வரைக்குமே அதை பற்றி எதுவுமே பேசலை. இனிமே தான் வந்து நாங்கள் வந்து பேச போகிறோம். ஸோ தளபதிக்கிட்டையும் இனிமே தான் நாங்கள் கேட்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் வந்து கோட் திரைப்படத்தோட சிஜி ஒர்க் எல்லா ஒர்க்குமே வந்து முடிந்து விட்டது. ஸோ அதனால் வந்து இன்னும் வந்து கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்தால் இன்னும் ஒன்றுலேருந்து மூணு நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் சொல்லிட்டாங்க. இதில் ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து கிளாரிஃபை ஆகிவிட்டது. அதாவது கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இன்னுமே வந்து முடி முடிவு பண்ணல. மேபி வந்து இசை வெளியீட்டு விழா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தளபதி ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்களாம். அதாவது ஒரு படம் வந்து நம்மளோட அரசியல் வருகைக்காக படத்தோட ப்ரொமோஷனில் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாது, படத்துக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் படத்தில் வந்து அரசியல் வைக்காமல் இருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நம்மளோட அரசியல் மாநாடு இருக்குது, அதனால் கோத் இசை வெளியீட்டு விழா வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக இசை வெளியீட்டு விழா இருக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ இப்போ அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு விஷயத்தை பேசியிருந்தாங்க. அதாவது கோத் திரைப்படத்தில் த்ரிஷா வந்து இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து வெங்கட் பிரபு சொன்னது, த்ரிஷா இருக்காங்களா அப்படியா, எனக்கே நீங்கள் சொல்லி தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நக்கலான்னு சொன்னாங்க. மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்த்து கொண்டு சொன்னார்கள். மேபி மேபி வந்து ஒரு ஐட்டம் சாங்க்கு த்ரிஷா அவர்கள் டான்ஸ் ஆடி இருக்க வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. அதை தொடர்ந்து வந்து தி ஏஜிங் லுக்கை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்பார்க் சாங் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த சாங்கில் வந்து தளபதி அவர்களோட தி ஏஜிங் லுக் வந்து நல்லா இல்லை, முக்கியமாக ஃபேஸே நல்லா இல்லை அப்படி இப்படின்னு எல்லாரும் திட்டி தெரிந்தீங்க. ஸோ அந்த தி ஏஜிங் லுக்கில் வந்து நாங்கள் வந்து ட்ரைலரில் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கோம். மாடிஃபை பண்ண ட்ரைலரில் இருக்க லுக்கு தான் வந்து படத்துலேயும் வந்து வரப்போகிறது. ஸோ அந்த அதாவது ஸ்பார்க் சாங்கில் வந்து நீங்கள் ஒரு லுக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஃபேஸை வந்து நாங்கள் கொஞ்சம் ரொம்ப அமைக்கி வச்சுருந்தோம், அதை ஒல்லியாக காமிச்சோம். இது கொஞ்சம் வந்து ஓரளவு தான் ஒல்லியாக காமிச்சிருக்கோம். அதனால் வந்து ட்ரைலரில் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது, படத்துலேயும் வந்து இதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்கள் கோட் திரைப்படத்தில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வெங்கட் பிரபு கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அதான் பிரேமலதாவே சொல்லிட்டாங்களே இருக்காங்கன்னா அப்புறம் என்ன விஜயகாந்த் வந்து இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கோட் திரைப்படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. அப்புறமா அர்ச்சனா கல்பாத்தி சொன்ன ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது வரைக்குமே தமிழ் சினிமாவில் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ண போகிறோம், ஒரு ரெக்கார்டை வந்து பிரேக்கிங் ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு ஆறாயிரம் ஸ்க்ரீன்ஸில் வந்து உலகம் முழுவதும் வந்து கோட் திரைப்படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே அவ்வளோதான் பிளான் பண்ணியிருக்காங்க. நார்த் சைடில் வந்து ஒரு வைல்ட் ரிலீஸாக வந்து கோட் திரைப்படம் இருக்கும். ஸோ அதுக்கான பிளானும் வந்து போய்கொண்டு இருக்குது. இந்த அளவுக்கு பெருசாக ரிலீஸ் பண்ணால் பெரிய அளவு கோட் திரைப்படத்துக்கு கலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த திரைப்படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு கிட்ட உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க கேட்டிருக்கு. வந்து வெங்கட் பிரபு சொன்னது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெரைட்டியான எலமெண்ட்ஸ் வந்து இதில் நிறையாவே இருக்கும். நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணுவீங்க, குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெங்கட் பிரபு அவர்கள் உறுதிப்படுத்தினாங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இந்த நிறைய அப்டேட்டு நேற்று வந்து கொடுத்துருக்காங்க. இது எந்த அப்டேட்டுக்கு நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணீங்க? முக்கியமாக கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வந்த உடனே உங்களுக்கு எவ்வளோ குஷியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம். நேற்று கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் லான்ச் விழாவில் வந்து அர்ச்சனா கல்பாத்தி அண்ட் வெங்கட் பிரபு வந்து கலந்து கொண்டார்கள். அவங்க ரெண்டு பேரும் வந்து கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா, அதுக்கப்புறமா தோனி கேமியோ, த்ரிஷா அவர்களோட கேமியோ, சிவகார்த்திகேயன் அவர்களோட கேமியோ பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா கோட் திரைப்படத்தோட பாடல்களை பற்றி வந்து பேசியிருக்காங்க. அடுத்தடுத்து விஜயகாந்த் அவர்களோட அப்டேட்டை பற்றியும் பேசியிருக்காங்க. இது எல்லாமே நேற்று ப்ரெஸ் மீட்டில் வந்து இப்போ எக்கச்சக்கமான அப்டேட்டை வந்து தளபதி ரசிகர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, கோட் திரைப்படத்தோட அப்படி என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பேசிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து கோட் திரைப்படத்தோட ட்ரைலர் லான்ச் முடிச்சுட்டு அப்புறமா பத்திரிகையாளர்களை சந்தித்து ட்ரைலருக்கு நல்லா இருக்குது வாழ்த்துக்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பத்திரிகையாளர் ஃபஸ்ட்டாக கேட்ட கேள்வி வந்து கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இருக்கா இல்லையா? ஏன்னா ஜென்ரலாகவே தளபதி திரைப்படங்கள்னால் அது வந்து இசை வெளியீட்டு விழா ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் ட்ரைலரை வந்து லான்ச் பண்ணுவீங்க. பிகிலுக்கும் அந்த மாதிரி தான் பண்ணீங்க. ஆனால் கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்குமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த வந்து அர்ச்சனா கல்பாத்தி கேட்ட, அதாவது கோட் திரைப்படத்தோட தயாரிப்பாளர் கிட்ட வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க சொன்னது வந்து பிகில் திரைப்படத்துக்கும் நாங்கள் இதுதான் பண்ணோம். படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு ஒன் வீக் டூ வீக்கு முன்னாடி தான் வந்து கோட் திரைப்படத்தோட சரி பிகில் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வச்சோம். அதே மாதிரி தான் கோட் திரைப்படத்துக்கும் வைப்போம். ஸோ இன்னும் வந்து நாங்கள் கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பற்றி நாங்கள் எதுவுமே பேசலை. இருக்கா இல்லையா நீங்கள் கேட்காதீங்க, இல்லைன்னு சொல்ல இருக்குன்னு சொல்லலை. நாங்கள் இதுவும் இது வரைக்குமே அதை பற்றி எதுவுமே பேசலை. இனிமே தான் வந்து நாங்கள் வந்து பேச போகிறோம். ஸோ தளபதிக்கிட்டேயும் இனிமே தான் நாங்கள் கேட்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
இப்போ தான் வந்து கோட் திரைப்படத்தோட சிஜி ஒர்க் எல்லா ஒர்க்குமே வந்து முடிந்து விட்டது. ஸோ அதனால் வந்து இன்னும் வந்து கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்தால் இன்னும் ஒன்றுலேருந்து மூணு நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் சொல்லிட்டாங்க. இதில் ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து கிளாரிஃபை ஆகிவிட்டது. அதாவது கோட் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இன்னுமே வந்து முடி முடிவு பண்ணல. மேபி வந்து இசை வெளியீட்டு விழா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தளபதி ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்களாம். அதாவது ஒரு படம் வந்து நம்மளோட அரசியல் வருகைக்காக படத்தோட ப்ரொமோஷனில் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாது, படத்துக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் படத்தில் வந்து அரசியல் வைக்காமல் இருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நம்மளோட அரசியல் மாநாடு இருக்குது, அதனால் கோத் இசை வெளியீட்டு விழா வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக இசை வெளியீட்டு விழா இருக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ இப்போ அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு விஷயத்தை பேசியிருந்தாங்க. அதாவது கோத் திரைப்படத்தில் த்ரிஷா வந்து இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து வெங்கட் பிரபு சொன்னது, த்ரிஷா இருக்காங்களா அப்படியா, எனக்கே நீங்கள் சொல்லி தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நக்கலான்னு சொன்னாங்க. மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்த்து கொண்டு சொன்னார்கள். மேபி மேபி வந்து ஒரு ஐட்டம் சாங்க்கு த்ரிஷா அவர்கள் டான்ஸ் ஆடி இருக்க வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. அதை தொடர்ந்து வந்து தி ஏஜிங் லுக்கை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்பார்க் சாங் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த சாங்கில் வந்து தளபதி அவர்களோட தி ஏஜிங் லுக் வந்து நல்லா இல்லை, முக்கியமாக ஃபேஸே நல்லா இல்லை அப்படி இப்படின்னு எல்லாரும் திட்டி தெரிந்தீங்க. ஸோ அந்த தி ஏஜிங் லுக்கில் வந்து நாங்கள் வந்து ட்ரைலரில் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கோம். மாடிஃபை பண்ண ட்ரைலரில் இருக்க லுக்கு தான் வந்து படத்துலேயும் வந்து வரப்போகிறது. ஸோ அந்த அதாவது ஸ்பார்க் சாங்கில் வந்து நீங்கள் ஒரு லுக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஃபேஸை வந்து நாங்கள் கொஞ்சம் ரொம்ப அமுக்கி வச்சுருந்தோம், அதை ஒல்லியாக காமிச்சோம். இது கொஞ்சம் வந்து ஓரளவு தான் ஒல்லியாக காமிச்சிருக்கோம். அதனால் வந்து ட்ரைலரில் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது, படத்துலேயும் வந்து இதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்கள் கோ திரைப்படத்தில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வெங்கட் பிரபு கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அதான் பிரேமலதாவே சொல்லிட்டாங்க இருக்காங்கன்னா அப்புறம் என்ன விஜயகாந்த் வந்து இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கோ திரைப்படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. அப்புறமா அர்ச்சனா கல்பாத்தி சொன்ன ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது வரைக்குமே தமிழ் சினிமாவில் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ண போகிறோம், ஒரு ரெக்கார்டை வந்து பிரேக்கிங் ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு ஆறாயிரம் ஸ்க்ரீன்ஸில் வந்து உலகம் முழுவதும் வந்து கோ திரைப்படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே அவ்வளோதான் பிளான் பண்ணியிருக்காங்க. நார்த் சைடில் வந்து ஒரு வைட் ரிலீஸாக வந்து கோ திரைப்படம் இருக்கும். ஸோ அதுக்கான பிளானும் வந்து போய்கொண்டு இருக்குது. இந்த அளவுக்கு பெருசாக ரிலீஸ் பண்ணால் பெரிய அளவு கோ திரைப்படத்துக்கு கலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த திரைப்படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு கிட்ட உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க கேட்டிருக்கு. வந்து வெங்கட் பிரபு சொன்னது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெரைட்டியான எலமெண்ட்ஸ் வந்து இதில் நிறையாவே இருக்கும். நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணுவீங்க, குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெங்கட் பிரபு அவர்கள் உறுதிப்படுத்தினாங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இந்த நிறைய அப்டேட்டு நேற்று வந்து கொடுத்துருக்காங்க. இது எந்த அப்டேட்டுக்கு நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணீங்க, முக்கியமாக கோ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வந்த உடனே உங்களுக்கு எவ்வளோ குஷியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்.